ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ மழைக்காலம் குளிர்காலம் இருக்கிறனால எல்லாத்துக்குமே கோல்டாக இருக்கும். உடம்பு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி இப்படி இருக்கும். இந்த ஒரு சட்னி சாப்பிட்டா போதும், செம்ம சுறுசுறுப்பாக ஆகிடுவீங்க. கோல்டெல்லாம் பறந்து போயிடும். இந்த ஹெல்த்தியான டேஸ்ட்டான சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்கன்னா எண்ணெய் சூடான அரை ஸ்பூன் சீரகம் போட்டலாம். பத்து பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கிறேன், பூண்டையும் போட்டலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாவும் போட்டலாம். இப்போ பூண்டும் பச்சை மிளகாவும் ஒரு நல்லா பொரிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பொரிஞ்சிடும். இப்போது ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போடுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டும் கலந்து போடுறதுனால உங்கள்கிட்ட இல்லாட்டினா ஏதேனும் ஒன்று போட்டாலுமே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா பொரிஞ்ச உடனே தான் காஞ்ச மிளகா போடணும். காஞ்ச மிளகா போட்டோடனே சட்டுன்னு கருகிடும். ஒரு கொத் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். உங்கள்கிட்ட புதினா இருந்தால் கூட போட்டுக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு இஞ்சியும் போட்டுடலாம். ரெண்டு கைப்பிடி அளவு தூதுவளை கீரை ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். இப்போது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போடலாம். பத்து மிளகு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா ஆறட்டும். இஞ்சி பூண்டு மிளகு சீரகம்லாம் போட்டனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு குட்டி ஃபேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு, சட்னிக்கு மாற்றிக்கலாம். இப்போது சுட சுட இட்லி தோசைக்கு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிட்றவங்க நாலு அஞ்சுன்னு சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசையோட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கோல்டெல்லாம் நல்லா போயிடும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும் உடம்பு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.